வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய பிரத்யேக கனேடிய தமிழ் செய்திகளுடன். புதிதாக கனடாவினுடைய பயங்கரவாத அமைப்புகளின் அப்டேட் ஒன்று வந்திருக்கின்றது. குறிப்பாக 8 புதிய அமைப்புகளுக்கு கனடா தற்போது தடை விதித்திருக்கின்றது. தென் அமெரிக்க நாடுகளைச் சேர்ந்த 8 குழுக்கள் தான் லிஸ்ட் ஆகி இருக்கின்றது. எல் சவல்ட்ரோடன் MS-13 எனப்படுகின்ற குரூப், வெனிசுலியன் ட்ரெண்டி அரகுவா எனப்படுகின்ற குரூப் மற்றும் ஃப்ரம் மெக்சிகோ எனப்படுகின்ற ஒரு குரூப் ஒன்று இருக்கின்றது. அதே போல the Gulf Cartel, the Michoacan Family, the United Cartels, Jalisco Cartel, New Generation மற்றும் செனாலோ கார்டல் ஆகிய அதிபயங்கரமான போதைப்பொருள் கடத்தல் கும்பலுக்கு தான் இந்த பயங்கரவாத முத்திரையானது கனடாவினால் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடன் நேரடியாக மறைமுகமாக தொடர்பில் இருப்பவர்கள் இருந்தவர்கள் இனி கனடாவிலே கடும் நெருக்கடிகளுக்கு உள்ளாவார்கள் என்பது இதனூடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய போதைப் பொருள்களுக்கு எதிரான கனடா மீதான கடுமையான அழுத்தங்களின் தொடர்ச்சியாகத்தான் இந்த அதிரடி நடவடிக்கையை கனடா செய்திருப்பதாக தெரிய வந்திருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்ப்பதற்கு முன்பதாக சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் நேயர்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் இருக்கின்றது.